அனைவருக்கும் வணக்கம். நாம் பகவான் ஸ்ரீராமருக்கு அவருடைய ஞானகுருவாகிய வசிஷ்ட மகாமுனிவர் அருளி செய்த யோகவாசிஷ்டம் என்கிற நூற்தொகுப்பை வாசித்துக் கொண்டிருக்கிறோம். மனம் குறித்தும் ஜாக்கிரதை, சொப்பனம், சுளுத்தி என்பவை குறித்தும் பகவான் ராமர் எண்ணற்ற வினாக்களை தொடுத்த வண்ணமாக இருக்கிறார். அவருடைய வினாக்களை எல்லாம் பொறுமையாக கேட்டுக்கொண்ட வசிஷ்ட மகாமுனிவரும் அவருக்கு விளக்கத்தை சொல்லி வருகிறார். இந்த பிரபஞ்சத்தை நீ புரிந்து கொள்ளும் போதுதான் இந்த உண்மை உனக்கு விளங்க வரும். புலன்கள் வழியாக பார்க்கக்கூடிய இந்த உலகத்திலே இருந்தபடியாக நாம் விசாரணை செய்து கொண்டிருப்பதால் உண்மை தத்துவத்தை நம்மால் புரிந்து கொள்ள முடியவில்லை. அதற்கு பக்குவம் ஏற்பட வேண்டும் என்று சொல்லியிருந்த கருத்துக்களை பார்த்தோம். இன்றைய பதிவிலேயும் பகவான் ஸ்ரீராமர் தொடர்ந்து வினாக்களை விடுக்கிறார். வசிஷ்டரும் அயராமல் பதில் சொல்கிறார். தொடர்ந்து பார்க்கலாம் வினாக்களையும் விடைகளையும். சாதாரணமாக மனிதர்களுக்கு இத்தேகம் முக்தியடைய தடையாக இருப்பதாகத்தான் சொல்லப்படும். ஆனால் தாங்கள் சொல்வதோ நம் முயற்சிகளுக்கு இத்தேகம் சௌகரியமாக இருப்பது என்று. இது புதிய கொள்கையாக இருக்கிறதே என்று ராமர் கேட்கிறார். வசிஷ்டர் சொல்லுகிறார், ஆம், ஆனால் இதுதான் சத்தியம். அஞ்ஞானிகளுக்கு மாத்திரம் இந்த தேகம் அசௌகரியமாகவும் தடங்கலாகவும் தோன்றும். விவேகத்தை அடைந்தவனுக்கு இத்தேகத்தால் யாதொரு உபாதையும் ஏற்படுவதில்லை. இதனால் எல்லா விதமான மோகங்களையும் அனுபவிக்க சௌகரியமாக இருக்கிறது. இந்திரனுக்கு அமராவதி பட்டணம் எப்படியோ அப்படியே இத்தேகமும் ஒரு விவேகிக்கு. விவேகியானவன் இந்திரியங்களையும் மனதையும் முதலில் பிரயத்தனத்தால் ஜெயித்து தன் கைவசப்படுத்திக் கொண்டு பிறகு தன் இஷ்டம் போல சம்சாரத்தை நடத்தி வருகிறான். யாதொரு இச்சையோ துவேஷமோ இல்லாமல் வந்தவைகளை அனுபவித்தும் வராதவைகளை பற்றி சிந்திக்காமலும் காலத்தை அனாயாசமாக செலுத்துவான். இந்த தேகத்தை இழப்பதில் சிந்தையின்றியும் புதிய தேகத்தை எடுப்பதில் ஆசையின்றியும் இருப்பான். கஷ்டம், சுகம், துக்கம், சந்தோஷம் என்பவைகளை அறியாமல் எல்லாவற்றிலும் சம பார்வையுடன் இருப்பவனுக்கு யார்தான் ஒப்பாகும்? இவ்வித மகாபுருஷனை நான் நமஸ்கரிக்கிறேன் என்று சொல்கிறார். இந்த உடலிலே வாழ்ந்திருந்தாலும் கூட இந்த உடல் பற்றியதான முழுமையான விளக்கங்களை பெற்றிருந்து விட்டால் இந்த உடல் நிலைத்திருக்கப் போவது இல்லை.
இதற்கு முந்தைய பிறவிகளிலே நாம் எடுத்திருந்த எந்த உடலும் நமக்கு நிலைத்திருக்கவில்லை. இதற்கு பிறகு வேறு உடல்களை எடுத்தாலும் அந்த உடல்களும் நிலைத்திருக்கப் போவதில்லை. ஆனால் இந்த உடல் திரும்ப திரும்ப நமக்கு கொடுக்கப்படுவதன் நோக்கம் இந்த உடலை கருவியாக கொண்டு ஆத்ம பிரகாசத்தை அதிகரித்து பிரபஞ்சத்தோடு கலக்க வேண்டும் என்பதற்காகத்தான். இந்த தத்துவத்தை இங்கே அழகாக வசிஷ்ட மகாமுனிவர் நமக்கு சொல்லுகிறார். நாம் எண்ணற்ற பதிவுகளிலே இதை பற்றி விவாதித்திருக்கிறோம். ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் காட்டிக் கொடுத்த சித்த வித்தையிலே முறையாக பயிற்சி செய்து வரும்போது மெல்ல மெல்ல இந்த உலக பற்றுக்கள் விடுபட்டு போவதையும் மனதிலே சலிப்பு ஏற்படுவதையும் இந்த பிரபஞ்ச மாயா நம்மை விட்டு மெல்ல மெல்ல விலகுவதையும் அனுபவத்திலே பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். உண்மையிலேயே அதற்குள்ளே சென்று பார்ப்பவருக்குத்தான் அதன் விளக்கம் புரியும். வெறுமனே படக்காட்சியிலே மாத்திரம் ஒரு ஊரையோ ஒரு தேசத்தையோ ஒரு சுற்றுலா தலத்தையோ பார்க்கக்கூடியவருக்கு அதை முழுமையாக அனுபவித்த இன்பம் என்பது ஏற்படாது. நாம் எப்போது நேரடியாக அந்த தலத்திற்கு செல்லுகிறோமோ அப்பொழுதுதான் அதன் உண்மை தத்துவம் புரியும். அதுபோல ஆன்மா என்கிற நிலையில் இருக்கக்கூடிய மனிதன் புலன்கள் வழியாக மனம் கொண்டு மனிதனாக சலித்திருக்கும் வரையிலும் ஆன்மாவை பற்றிய புரிதல் ஏற்படாது. ஆனால் இந்த உடலை கொண்டுதான் ஆன்மாவை நாம் அறிந்தாக வேண்டும் என்பதை அழகாக இங்கே வசிஷ்ட மகாமுனிவர் நமக்கு எடுத்துரைக்கிறார். மேலும் வசிஷ்டர் சொல்லுகிறார், இப்படி மனத்தை அடக்கி சர்வ அமைதியாக இருப்பதை விட்டு தேகம் மனம் இவைகளின் தேவையிலும் நோக்கத்திலும் சிக்கிக்கொண்டால் பிறகு அநேகவித துன்பங்களுக்கு பாத்திரமாகத்தான் வேண்டும். ஆகையால் உலக விவகாரத்தில் நீ தாம வியால கடன் என்னும் அசுரர்களைப் போல் இல்லாமல் பீம பாச திருடன் என்பவர்களைப் போல் இருப்பாயாக. இவர்களின் விருத்தாந்தத்தை இப்பொழுது உனக்கு சொல்லுகிறேன் என்று சொல்லுகிறார். தாம வியால கடன் விருத்தாந்தம். இங்கே ஒரு புதிய தத்துவத்தை வசிஷ்டர் ராமருக்கு சொல்லுவதற்கு ஒரு உபகதையை சொல்லுகிறார். சம்பரன் என்ற அசுரத் தலைவன் ஒரு காலத்தில் பாதாளத்திற்கு அதிபதியாக இருந்து வந்தான். இவன் அநேக காலம் தபஸ் செய்து பிரம்மா ஈஸ்வரன் இவர்களின் பரிபூர்ண அனுக்கிரகத்தையும் அவர்களிடம் அநேக வரங்களையும் பெற்று மூன்று லோகங்களையும் ஜெயித்து தன் வசம் ஆக்கிக் கொண்டான். பிறகு இந்திரனுடைய நகரத்தையும் பதவியையும் இகழத்தக்கவாறு பாதாளத்தில் பிரம்மாண்ட நகரம் ஒன்றை ஏற்படுத்தி எல்லாவித போகங்களுக்கும் தகுந்த சௌகரியங்களையும் உண்டாக்கி இந்திரனுக்கு பதின்மடங்கு மேலாக விளங்கி நின்றான். இதைக் கண்டு தேவர்கள் வியப்பும் பொறாமையும் அடைந்து ஆனால் ஒன்றும் செய்ய முடியாமல் மன வருத்தப்பட்டு இருந்தார்கள். ஆயினும் சம்பரனை எவ்விதமாக இருந்தாலும் துன்பப்படுத்திக் கொண்டே இருப்பதுதான் சரி என்று தீர்மானித்துக் கொண்டு தங்களால் முடிந்த போதெல்லாம் அவன் சேனைகளை தாக்கியும் பட்டணங்களை அழித்தும் பலவாறு இம்சித்து வந்தார்கள். இது பொறுக்க முடியாமல் போகவே சம்பரன் வெகு கோபம் கொண்டு இத்தேவர்களை நிர்மூலமாக்கிவிட எண்ணி தாமன், வியாழன், கடன் என்று மூன்று அசுரர்களை சிருஷ்டித்தான்.
இவர்களின் குண விசேஷம் என்ன என்றால் தங்கள் கடமையை செய்வதை தவிர்த்து வேறொன்றும் அறியார். நன்மை தீமை, ஜெயம் அபஜயம், சந்தோஷம் துக்கம் இவைகள் என்னவென்று கூட தெரியாது. மேலும் முதல் சிருஷ்டியானபடியால் இவர்கள் பூர்வ வாசனையும் இல்லாமல் இருந்தார்கள். ஆகையால் தங்கள் கட்டளைக்கு இந்த குணத்திற்கேற்றவாறு சளைக்காமல் செய்ய தகுந்தவர்களாக இருந்தார்கள். இங்கே ஒரு கருத்தை வசிஷ்டர் சொல்லுகிறார். சம்பரன் என்பவன் தன்னுடைய ஆற்றலை கொண்டு மூவரை படைத்தான் என்று சொல்லுகிறார். இந்த மூவரும் இவனால் புதிதாக படைக்கப்பட்டவர்கள் என்கிற காரணத்தால் சொன்னதை மட்டுமே செய்வார்கள், வேறு எதையும் செய்ய மாட்டார்கள் என்று குறிப்பிடுகிறார். இதிலே ஒரு அழகான தத்துவம் ஒளிந்திருக்கிறது. பொதுவாக புத்தம் புதிதாக ஒரு பொருளை நாம் வாங்கி பயன்படுத்தும் போது அந்த பொருள் முழுமையான இயக்கத்திலே இருக்கும். சில காலம் கழித்தான பிறகு தேய்மானங்கள் ஏற்பட்டு அதிலே பழுது ஏற்படுவதும் உண்டு. அதுபோல பற்பல பிறவிகளை எடுத்து முதன் முதலாக மனித பிறவியை எடுத்திருந்த மனிதன் மனதிலே எந்த விதமான களங்கமும் இருக்காது. அவன் நேர்வழி நடக்கக்கூடியவனாக இருப்பான். பிறகு அவன் வாழ்ந்திருக்கக்கூடிய இந்த பிறவியிலே அவன் மனதிலே சலனங்கள் ஏற்பட்டு இந்த உலகிலே மற்றவரோடு இணைந்து பழகும் போது அவனுக்கு ஏற்படக்கூடிய மனம் சார்ந்த பிரச்சனைகள் காரணமாகவே அவன் நல்ல மற்றும் தீய விளைவுகளை செய்யக்கூடியவனாக மாறிவிடுகிறான். அவன் மனதிலே தான் என்கிற உணர்வும் சிந்திக்கும் திறனும் ஏற்பட்டுவிட்ட காரணத்தால் அவனும் மற்றவர்களைப் போலவே நல்லது அல்லது கெட்டது ஆகியவற்றை செய்து அவற்றின் மூலமாக பற்பல விதமான கர்ம வினைகளுக்கும் ஆளாகிறான் என்று தெரிந்து கொள்ள முடிகிறது. நமக்கு இந்த வினா இருக்கும். பொதுவாக மனிதன் புல்லாகி பூடாகி புழுவாகி மரமாகி பறவையாக பல வகை மிருகங்களாக பிறந்து இறுதியில் மனித பிறவியை எடுக்கிறான் என்றெல்லாம் மகான்கள் சொல்கிறார்கள். அப்படியென்றால் முதன் முதலிலே மனித பிறவி எடுத்தவனுக்கு எந்த விதமான கர்ம பந்தமும் இருந்திருக்காதல்லவா? அவன் அப்படியே ஏன் மோட்சத்திற்கு செல்லவில்லை என்கிற வினா எழும்பியிருக்கும். இங்கேதான் பராபரத்தின் லீலை ஒளிந்திருக்கிறது. மனிதன் சுயமாக சிந்திக்கவும் நன்மை தீமைகளை புரிந்து கொள்ளவும் விரும்பியதை விரும்பியபடி உருவாக்கவும் கூடியவனாக இருக்கிறான். அவன் எல்லாவற்றையும் படைக்க வல்லவனாக இருக்கிறான். அவனை பரீட்சை செய்து பார்ப்பதற்கு அவனுக்கு ஆசையை தூண்டிவிடுகிறது பராபரம். அந்த ஆசையின் காரணமாகவே அவன் பற்பல விதமான தவறுகளை செய்கிறான். எந்த விதமான ஆசைக்கும் இடம் கொடாமல் அவன் பக்குவப்பட வேண்டும் என்றால் இந்த உலகிலே இருக்கக்கூடிய அனைத்தையும் பார்த்து கேட்டு அறிந்து அனுபவித்து சுவைத்து, இது புளிக்கும், இது தகாது என்று சலித்து வெறுத்து இந்த உலகத்தை ஒதுக்க வேண்டும். சலிப்பு வெறுப்பு என்பது ஏற்படாமல் ஒரு விடயத்திலே இருந்து நம்மால் வெளியே வர முடியாது. இதை விளக்கும் விதமாக நான் பார்த்த ஒரு திரைப்பட காட்சியை பற்றி இங்கே பேசுவது சரியாக இருக்கும். எல்லோரும் மனிதர்கள்தான், அவர்களுடைய சிந்தனைகளும் சரியாகவே இருக்கிறது. ஒரு திரைப்பட காட்சியிலே ஒருவருக்கு புகைப்பிடிக்கும் பழக்கம் இருந்தது. அந்த பழக்கத்தை விடும்படியாக அறிவுறுத்தியும் அவரால் அதை விட முடியவில்லை. எனவே அவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கப்பட்டது. ஒரு அறை முழுவதும் ஏராளமான புகைப்பிடிக்கும் பொருட்களை எல்லாம் கொடுத்து அந்த புகைப்பிடிக்கும் பழக்கத்தை ஆசை தீர அனுபவித்து முடிக்குமாறு சொல்லப்பட்டது. அவற்றையெல்லாம் திரும்ப திரும்ப புகைத்த போது அதன் மீது முழுமையான வெறுப்பு வந்து, சீ, இனிமேல் இதை தொடவே வேண்டாம் என்கிற எண்ணமும் அவருக்கு ஏற்பட்டு விட்டதாக அந்த திரைப்படத்தின் கதை அமைக்கப்பட்டிருந்தது. இதன் பொருள் யாதென்றால், மனிதன் எந்த ஒன்றின் மீதும் சிறிதளவு நாட்டம் வைத்திருந்தாலும் அவனால் அதை விட்டு நீங்க முடியாது. மனம் சலிக்க வேண்டும், சலித்த மனமே மாளும் என்று காகபுஜண்ட மகரிஷியும் சொல்லியிருந்தார். எனவே இந்த உலக வாழ்க்கையிலே நாம் ஒன்று அனுபவித்து தொலைக்க வேண்டும், அல்லது அதனுடைய பாதக விளைவுகளை புரிந்து கொண்டு அதை வேண்டாம் என்று புறந்தள்ளி வெல்ல வேண்டும். இங்கே ஒரு கருத்து சொல்லும் போது மற்றொரு கருத்து எதிர்கருத்தாக வருவது உண்டு. உலகிலே இருக்கக்கூடியவற்றையெல்லாம் அனுபவித்து வேண்டாம் என்று சலிப்படைந்து தொலைக்க வேண்டும் என்று சொல்லுகிறீர்கள். அப்படி என்றால் மது அருந்துவது, மாமிசம் புசிப்பது இவையெல்லாம் வேண்டிய வரையிலும் அனுபவித்துவிட்டு அதன் பிறகு வேண்டாம் என்று தள்ளிவிடலாமா என்கிற வினாவும் வந்து விடுவது வாடிக்கை. அது அப்படி இல்லை. நல்லது கெட்டது என்கிற சாதக பாதக விளைவுகளை பற்றி ஒருவருக்கு எடுத்துச் சொல்லப்பட்டு அவர் அதை பொறுமையாக உள்வாங்கி ஏற்றுக்கொண்டு விட்டார் என்றால் நிச்சயமாக அவர் அதை தீண்டவே மாட்டார். ஒருவர் எல்லாவற்றையும் தானே அனுபவித்துத்தான் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று கருதினால் இந்த உலகிலே நாம் உண்ணும் உணவு, பருகும் தண்ணீர் என்று எதையுமே நம்மால் பயன்படுத்த முடியாது. நாம் நேரடியாக அனுபவித்தால் தானே ஒப்புக்கொள்ள முடியும் என்று நாம் விட்டுவிடுவோம். நம்முடைய முன்னோர்கள் பலவற்றையும் ஆராய்ந்து பார்த்து நமக்கு நற்கருத்துக்களை சொல்லிக் கொடுத்திருக்கிறார்கள். நம்முடைய முன்னோர்களின் அனுபவங்களை நாம் உள்வாங்கிக் கொண்டு நாமே நேரடியாக அனுபவத்தை பார்க்க வேண்டும் என்று கருதாமல் இருப்பது நல்ல பலன்களை கொடுக்கும். இதற்காகவே அனுபவம் பெற்ற பற்பல ஞானிகள் மகான்களுடைய நூல்களை தொடர்ந்து வாசிக்க வேண்டியது அவசியமாகிறது என்கிற கருத்து இங்கே பயன்படுகிறது. இங்கே சம்பரன் என்கிறவன் தன்னுடைய ஆற்றலை பயன்படுத்தி மூவரை படைத்தான் என்று சொல்லுவதிலிருந்து மனிதன் தன்னுடைய சொந்த முயற்சியின் காரணமாக பற்பல விதமான ஆற்றல்களை அடையவும் தன்னை மேன்மைப்படுத்திக் கொள்ளவும் முயல்கிறான். அதே வேளையிலே அவனை கெடுக்கும் விதமாக தேவர்கள் பற்பல சூழ்ச்சிகளை செய்து அவனை தவறு செய்ய தூண்டுகிறார்கள் என்கிற கதை சொல்லப்படுகிறது. இதனுடைய உட்கிடக்கை என்ன என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இவை எல்லாமே தத்துவங்கள் தான். தேவர்கள் அசுரர்கள் என்று சொல்லப்பட்டதெல்லாம் தத்துவங்கள் தான். நாம் ஒரு காரியம் செய்யும் போது அந்த காரியம் சரி அல்லது தவறு என்பதை நம்முடைய மனம் நமக்கு சுட்டி காட்டுகிறது. இதை நாம் சகலமாக சொல்லி வருகிறோம், மனசாட்சி என்று. எனவே மனதிலே இருந்து சொல்லக்கூடிய ஒரு கருத்துக்களை ஏற்று நடப்பவன் நல்வழிப்படுகிறான். மனம் சொல்லக்கூடிய தீய வழியிலே பயணிப்பவன் தீமையை சுமக்கிறான், கர்ம வினைகளுக்கு ஆளாகிறான். இதைத்தான் இந்த கருத்துக்கள் நமக்கு சொல்லிக் கொடுக்கின்றன. சம்பரனுக்கும் தேவர்களுக்கும் யுத்தம் நடந்ததா, அடுத்து என்ன நடந்தது என்பதை பற்றியெல்லாம் அடுத்தடுத்து வரக்கூடிய பதிவுகளிலே நாம் பார்க்கலாம். இன்றளவிலே இன்றைய இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.